காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மட்டும் கலியுக மேலையினர் வீரர்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காவலர் ஐயோபி பாலா அவர்களது காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ்
கரண்ட் துணையுடன் பாசாங்கரை SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாயந்தரம் சிறப்பு தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காவலர் நகருக்கு பெருமை சேர்க்கிற ஐஓபி பாலா அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் பாசாங்கரை SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வடநாடு ஒன்றாறு ஐந்து முதல் ஐந்தாவது தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் காவலர் நகருக்கு பெருமை சேர்த்திட ஐஓபி பாலா அவர்களது காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் பிடித்து மேலும் வேண்டி செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ் கரண்ட் துணையோடு பாசாங்கர் எஸ்எம்பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரரும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காலைக்கு நிகர் உண்டாகும் மண்ணில் தொல்லை இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை.
அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாடிவாசல் கரண்ட் துணையோடு பாசாங்கர் எஸ்எம்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறாரா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி மிரட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்கின்ற ஒன்பது காளையர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தம் முத்தமிட கொடுக்கின்ற ஒன்பது காளையர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாறு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
பூலாங்குடி கிராமத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
காளையர் நகருக்கு சுதந்திரமல்ல பேருந்தும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காளையர் அயோத்தி பாலா அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு தாவணி ஒட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துணி கட்டி அடைக்க இருவென்றும் பொதுகளாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தீர்களா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கருவாயின் காலை வாடிவாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடகுளம் கலியுக மேலேனார்கள் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அபிராகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக S R Pattinam P K K நண்பர்கள் அதற்கு அடுத்தபடியாக காலை களம் விட்டு விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவு பெற்றது. அதற்கு அடுத்தபடியாக காரனூர் ஆத்தியடியா முனீஸ்வரர் துணையோடி ஆர் எம் மாரியோ சரண் அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க. சீரியல் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு காலையில் ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்தீர்களா? சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் போல் இரண்டு துணையோடு பாசாங்க SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரரின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை ஒட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திட வெற்றி பெற்ற நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமையான நண்பர்கள் பொழுது கண்ணில்லா காட்சியாக பூலாங்குடி ஆரம்பம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கோவில் கண்டு திருக்கண்ண ஸ்ரீ செல்வவிநாயகர் ஸ்ரீ ராமகோபால கிருஷ்ணர் கோவிலுடைய வருடாந்த உற்சவ விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு அறிமுகம் இருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை காலை உள்ளவர் அறுபத்தி பாலாவது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு பாசாங்கரை கரண்ட் துணையோடு ஓசம்பி என்பது கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பசியை வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஏற்ற இருந்து
அருமையான நண்பர்கள் போலவே எங்களா காட்சியாக ரசிகர் பெருமக்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை காலை நகர் ஐம்பத்தி பாலா அவர்களது காலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடிக்கே தீரோம் நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் பாசாங்கரை SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டு
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான வேலையா
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒற்றை காலையா சொல்லவில்லை சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படி குறித்து ஒரே ரெண்டு சொல்ல மாட்ட ஒரே ஒரு முயற்சியோடு வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பாசாங்கர் எஸ் எம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டு
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு காலையில் ஐம்பத்தி பாலா காலையா
ஏழு பாசாங்கரை எஸ்எம்பி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
ஆறு மிரட்டல்
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இருக்கின்ற ஒன்பது காளையர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோ.
ஆண்கள் விசையளித்தால் வீரர்கள் மாட்டை அடக்குவார்கள்.
சப்சிட் உட்காருங்க, சப்சிட் உட்கார்ந்துருங்க. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையோ காலை ஒருவராக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பரிசு ஒருவருக்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
மை மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களவாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாவரது காலை. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த அருமையை உள்நாடு மற்றும் வெளிநாடு என்பதற்காக சமூக வலைதளத்தில் நேரடி செய்து கொண்டிருக்கக்கூடிய காவலர் நகர் PK Media நண்பர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்ற
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலையில் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையே,
சிறப்பு மிக்க நாடு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
எங்க மாத்திரமா
பரிசு எல்லாருக்கும் காளையார் நகருக்கு பெருமை சேர்க்கிறா?
பாசா கறிக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையா ஆயிரம் மறுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறா?
காலையில சேர்க்கிறா? அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கையாளன் காலை வாடிவாசலுக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடகுளம் கலியுகம் இளைஞர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க மாத்திரம் ஓட்டுனா இணையா ஓட்டிய காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா காலையில யாரும் முட்டிடக்கூடாது, காலையில முட்டிடக்கூடாது. தயவு செய்து முன்னாடி உட்கார்ந்துறாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பொருளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்கள் ஓட்ட நடந்து
அது உங்கள் கண்ணிற்கும் இருந்து
எங்காட்டா காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறதோ?
பாசானை வாடிவாசல் பொருளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதும் சிறப்பு பரிசும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமோ
பலவில் மிரட்டலா?
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசுகி என்ன பாம்பை நாடாக பிழைத்து காலையின் கழுத்தில் இழுத்து உயர்வீரர் ஏற்ற குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாழ்வுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் வெட்டி வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? தீய பூமியிலே கவிதை வளர்க்கும் காளை ஆட்டமா? ஏழை என்ற காளைகளையும் கட்டி அணைக்க வந்த வீரர்கள் உரித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
சப்மிட் பண்ணி சரியா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மல்லை தந்திரா வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிரா நாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முடியும் என்பது வேதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீர வீரருக்கு இக்கரம் இல்லை, வெற்றி வீரருக்கு எக்கரம் எக்கரம் இல்லை. இது வீர வீரர் என்ற வரலாறு. வெற்றி சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாசாங்கரை S M P நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுடைய வெற்றி பரிசை பெற்றுச் செல்லுங்கப்பா. பதினான்கு நிமிடம் ஐம்பது செகண்ட்.
மணப்பட்டி முத்துப்பாண்டி கழிவாளர்களை.